ஆண்டவராகிய இயேசுவின் சீடனாக இருக்கிற போதகன் எல்லோரையும் அரவணைக்கும் இயேசுவின் அன்பு இருப்பவராக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவைப் போல ரட்சிப்பை குறித்து பேசும் போதகன், பிதாவையும் அவருடைய ராஜ்யத்தை போதிக்கிறவன் விசுவாசிகளுக்கு மாதிரியான வாழ்க்கையை வாழ வேண்டும். இவை மிக முக்கியமான பண்புகளாக போதகனுக்கு, மேய்ப்பனுக்கு அவசியமான மட்டுமல்ல, வேத வசனத்தை பிரித்தறிந்து புரிந்து மந்தையாக இருக்கும் ஆடுகளுக்கு நன்கு ஆவிக்குரிய ஆகாரத்தை கொடுக்கிறவராக இருக்க வேண்டும். மட்டுமல்ல, ஆவிக்குரிய முதிர்ச்சி என்றால் மாம்சத்திற்குரிய ஆசைகள் அற்ற உலக மேன்மையை விரும்புகிற ஒரு மேய்ப்பனாக இருக்காமல் தேவனுடைய ராஜ்யத்திற்கு.